Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாத மன்னா வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளுக்கும் கர்த்தர் நம்மை தேற்றுகிற, பலப்படுத்துகிற, ஆசீர்வதிக்கிற வார்த்தையை வைத்து நம்மை ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளாக நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சித்தம் வைத்து நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நேற்று இரவரைக்கும் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை கண்டவராய், உங்கள் வேதனைகளை பார்த்தவராய், உங்களுக்காக வார்த்தைகளை வைத்து உங்களை தைரியப்படுத்துகிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றிலும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த காலவேளையில கூட பாருங்கள், உங்களுக்காக தேவன் பேசுகிற வாக்குத்தத்தம் உபாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நமக்கு இந்த காலவேளையிலே இரக்கமுள்ளவராய் வெளிப்படுகிறார். 103ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர் இரக்கத்தின் தேவன், அவர் மனதுருக்கத்தின் தேவன், அவர் நீடிய பொறுமை சாந்தமுள்ள தேவன். அவர் ஜனத்தின் மேல் இரக்கம் வைத்துதான் 430 வருஷத்தின் பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து ஒரே இரவிலே மோசேவை கொண்டு அணி அணியாய் புறப்பட பண்ணினார். காரணம் என்ன? அவர்கள் வேதனை வருத்தத்தை பார்த்து அவர் இரக்கப்பட்டார். இவ்வளவு வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நான் என் ஜனத்தை விடுவிக்க வேண்டும் என்று இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை விடுவிக்க இரக்கமாய் வெளிப்படுகிறார். உங்கள் குடும்பத்தை விடுவிக்கிறார். பாவத்தின் கட்டுகள், எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கங்கள், குடி பழக்கங்கள், போதை வஸ்துக்கள், இப்படி பிசாசின் பிடிகள், இப்படிப்பட்ட ஒரு பாவ கட்டுகள் இருக்கிறவர்களை ஆண்டவர் விடுவிக்க இரக்கம் உள்ளவராயிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்கள், ஜனங்கள் திரளாய் அவரிடத்துல கூடி வந்த பொழுது வசனத்தை போதிக்கிறார், வார்த்தையை போதிக்கிறார். அவர்கள் 3 நாள் சாப்பிடாமல் வசனத்தை கேட்கிறார்கள். இன்றைக்கும் தேவ வார்த்தையை நாம் கேட்பதற்கு ஆர்வமாய் தாகமாய் காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மேல் இரக்கத்தை வெளிப்படுத்துவார். அவர்களுக்கு 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்து அவர்கள் எல்லாரையும் போஷித்து திருப்தியாக்கினார். இந்த காலை வேளையில கூட தேவனுடைய வார்த்தை நம்மை போஷித்து திருப்தியாக்குகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒரு தைரியத்தையும் பலனை கொடுக்கிறது. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரை தேடி வாருங்கள், கர்த்தரை நம்பியிருங்கள். அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். அது மாத்திரமல்ல, வியாதி படுக்கையிலே உள்ளவனை இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கூரையை பிரித்து இறக்கி கொண்டு வருகிறார்கள் ஒரு 4 பேர். அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் இரக்கப்பட்டு அந்த திமிர்வாதம் என்ற வியாதியஸ்தனுடைய பாவத்தை மன்னித்து அவனை விடுவித்து சுகமாக்கி ஆசீர்வதிக்கிறார். கல்வாரி சிலுவையை பாருங்கள், அங்குதான் அவருடைய இரக்கம் வெளிப்பட்டது. நமக்காக இன்றைக்கும் அவருக்கு முன்பாக நாம் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அந்த கட்டுகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் துக்கங்களிலிருந்தும் வியாதியிலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை ஆக்கி இரக்கத்திலே நம்மை விடுவித்து ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில எந்த சூழல் இருந்தாலும் சரி, உங்களை மறக்க மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை, அழைப்பை அவர் மறக்க மாட்டார். உங்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இரக்கத்தின் தேவனே, ஒரு விசை கூட இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, ஒவ்வொருவரையும் நீர் சுகமாக்கும்படி ஜெபிக்கிறப்பா. எந்தெந்த நிலையில் இந்த காலை வேளையில் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் மனதை அறிந்தவர், சூழ்நிலை அறிந்தவர், பிரச்சனை அறிந்தவர், போராட்டத்தை அறிந்தவர், பற்றாக்குறையை அறிந்தவர். உமது வார்த்தையை கேட்க முன் வரட்டும். உம்மிடத்திலே தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கட்டும். எல்லா காரியத்தையும் உமக்கு முன்பாக கொண்டு வரட்டும். எந்த குறையா இருந்தாலும், எந்த குற்றம் பாவமா இருந்தாலும், எந்த பின்மாற்றமா இருந்தாலும், நீர் தாமே மனது உருக்கமாய் இரக்கமாய் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறீரப்பா. உம்மிடத்தில் மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கட்டும். எல்லா வியாதியஸ்தர்களும் சுகமடையட்டும். இதுவரைக்கும் போராடி கொண்டிருக்கிற வியாதி பலவீன கட்டுகள் உடைவதாக. பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்களாக. வேலையில்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனை, போராட்டமான சூழ்நிலை, எல்லா தடைகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. குடும்ப உறவுகள் கட்டப்படட்டும். அன்பு, சமாதானம், ஐக்கியம் பெருகட்டும். மனதுருக்கம் மாத்திரமல்ல, இரக்கத்தில் ஐஸ்வர்யவானா இருக்கிறவர் ஒவ்வொருவரும் ரட்சித்து விடுதலையாக்கி ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையிலிருந்து புறப்பட்ட அந்த இரக்கம் ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திப்பதாக, இப்பொழுது சந்திப்பதாக. துக்கத்தில் இருக்கிறவர்கள், கண்ணீரில் இருக்கிறவர்களை சந்திப்பீராக. வேதனையில் இருக்கிறவர்களை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். அற்புதத்தின் தேவனுக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களை மேல் அவர் இரக்கமுள்ள தேவனாய் வெளிப்பட்டிருக்கிறார். மனம் கலங்காதிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். ஆமென்.